ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தை அமாவாசையின் போது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம், வழிபாட்டுக்கான நேரம், விரத முறைகள் குறித்து அனைத்து தகவல்களையும் இங்கு காணலாம். தை மாதத்தில் சிறப்பாக கருதப்படும் அமாவாசையின் சிறப்புகள் குறித்தும் பொதுமக்கள் பின்பற்றக்கூடிய வழிபாட்டு முறைகள் குறித்தும் தற்பொழுது காண்போம். ஒரு ஆண்டில் மூன்று அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதன்படி புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை ஆகியவை மிகவும் சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. தை மாதம் என்பது தேவர்களுக்கான விடியற்காலை நேரம் என நம்பப்படுகின்றது. இதன் காரணமாக முன்னோர்களை வழிபடுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுகின்றது. ஒரு ஆன்மா அடுத்த பிறவி எடுக்கும் வரை அவர்களின் சந்ததியினர் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் பலனாக கிடைக்கின்றது என ஆன்மீக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த ஆண்டில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை வருகிறது. குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி வரை இந்த அமாவாசை நேரம் கணக்கிடப்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த தை அமாவாசையுடன் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. இந்த வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது இருபத்தி ஓரு மணிக்கு பின்னர் திருவோண நட்சத்திரம் அமைகிறது. மேலும் உணவு படையலுக்கான நேரமாக மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலை விளக்கேற்றி வழிபடுவதற்காக ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உகந்த நேரமாக பார்க்கப்படுகின்றது. எனவே குறிப்பிட்ட நேரங்களில் பொதுமக்கள் தங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோயில், நீர் நிலைகள், வீடு ஆகிய இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இவ்வாறு தர்ப்பணம் செய்த பின்னர் அன்றைய தினம் நிச்சயமாக அன்னதானம் செய்ய வேண்டும். இதனை செய்த பின்னர் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பாக அமையும். ஆனால் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இருந்தபடி விளக்கு ஏற்றலாம். அதன் அடிப்படையில் தை அமாவாசையன்று காலையில் தர்ப்பணம் கொடுப்பதையும் மதிய நேரத்தில் படையல் வைப்பதையும் மாலையில் விளக்கேற்றி வழிபடுவதையும் கடைபிடிக்க வேண்டும் என ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.